கதை சொல்ல போறோம், ஒரு கதை சொல்ல போறோம், விடுகதைக்கும் தொடர் கதைக்கும் விளக்கம் சொல்ல போறோம்.
மனிதர்களிடத்தில் இவர் உயர்ந்தவர், இவர் தாழ்ந்தவர் என்று யாரும் கிடையாது.
புத்திய பயன்படுத்துங்கன்னு சொல்றாரு. ஓய்,
ரொம்ப ஆபத்தாச்சே.
ரொம்ப சுலபம். ஏன் இவ்வளவு யோசிக்கிறேன்? வாங்க. யாரெல்லாம் சிந்திக்க சொல்றாளோ அவங்களாம் கடவுளாக்கி விடணும். அப்பதான் மத்தவன் சிந்திக்காம இருப்பான்.
மனுஷங்க எல்லாரும் சமம், ஆணும் பெண்ணும் சமம். சாதி கூடாது, தீண்டாமை கூடாது, எல்லாருக்கும் எல்லா உரிமையும் வேணும்.
இவரை கடவுளாக்கிடலாமா?
அட, அவர்தான் கடவுளே இல்லைங்கிறாரே. ஓய்
தம்பி வா, தலை நிமிர்ந்து வா.
ஏ தாழ்ந்த தமிழகமே, நீ தலை நிமிர்வது எப்போது? என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே,
கரகரத்த குரலில் கதாநாயகன் வந்தாச்சு.
அமைச்சர் பதவி என்றாலும் தண்டவாளத்தில் தலை வைத்து படி என்றாலும் ரெண்டுத்தையும் ஒன்னா பார்க்கக்கூடியவன் அண்ணா யார சொன்னாரோ அந்த கலைஞரே எங்க கலைஞரு.
என்ன சொல்றீங்க? ஸ்டாலின் நம்மளுக்கு தமிழ்நாட்டிலே அச்சுறுத்தலா இருப்பாரா?
தமிழ்நாட்டிலே மட்டும் இல்ல, இந்தியா முழுக்க நமக்கு அச்சுறுத்தலா இருக்க போற ஸ்டாலின் தான்.
கருணாநிதி ஸ்டாலின் என்கிறான்.
அப்போ இவர் என்ன செய்யலாம்?
இவரெல்லாம் ஒண்ணும் செய்ய முடியாது. அவர் தான் நம்மளை வச்சு செய்ய செய்யு செய்வாரு.
தமிழர்களை ஏமாத்தி அடிமையாக்கலான்னு பாக்குறோம். ஆனா இந்த திராவிட இயக்கம் இருக்கிற வரைக்கும் அதுக்கு வாய்ப்பே இல்ல. ஓய், வாய்ப்பே இல்ல.
திராவிடம் வெல்லும், திராவிடம் வெல்லும்,
திராவிடம் வெல்லும், திராவிடம் வென்றே தீரும்,
திராவிடம் வென்றே தீரும்.
கீழடியில இருந்து இந்து சமவெளி வரைக்கும் எல்லாருக்கும் எல்லாம் அப்படிதான் இருந்துச்சு. ஆனா நடுவுல வந்த கூட்டம் இவன் தலையில பிறந்தவன், இவன் காட்டுல பிறந்தவன் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா சுரண்டி சுரண்டி தின்ன ஆரம்பிச்சு.
தடுக்க வேற யாரும் வரலையா?
ஏன் வரல? நிறைய பேர் வந்தாங்க. அப்படி யாரெல்லாம் வந்தாங்கன்னு பாத்துருவோமா?
கதை சொல்ல போறோம், ஒரு கதை சொல்ல போறோம், விடுகதைக்கும் தொடர் கதைக்கும் விளக்கம் சொல்ல போறோம்.
புத்தம் சரணம் கச்சாமி. மனிதர்களிடத்தில்
உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என்று யாரும் கிடையாது. உனக்கு நீயே ஒளி. யார் எதை சொன்னாலும் அப்படியே நம்பி விடாதே. கேள்வி கேள், சிந்தி, உன் மனதிற்கு சரியென்று பட்டால் மட்டும் ஏற்றுக்கொள்.
நம்ம பொழப்ப கெடுக்க வந்திருக்காரு. யார் இருந்தாலே
இவரா? பேரு புத்தரா? புத்திய பயன்படுத்துங்கன்னு சொல்ற போய்
ரொம்ப ஆபத்தாச்சே ஓய். இந்த என்ன பண்ணலாம்?
என்ன பண்ணலாம்?
அட ரொம்ப சுலபம். ஏன் இவ்வளவு யோசிக்கிறேன்? இங்க வாங்க.
புத்தாய நமக.
எல்லோரும் புத்தரை கும்பிடுங்க.
ஓ புத்தாய நமக. நான் தான் சொன்னேன்ல, விஷயம் எவ்வளவு சுலபம்னு. யாரெல்லாம் சிந்திக்க சொல்றாளோ அவங்களாம் கடவுளாக்கி விடணும். அப்பதான் மத்தவன் சிந்திக்காம இருப்பான். எல்லாரும் சொல்லுங்க.
ஓ புத்தாய நமக. நம்ம கிட்ட இருக்கிறது ரெண்டே ஆயுதம்.
நமக
ரொம்ப அநியாயமா இருக்கு.
இது என்னப்பா அநியாயம்? இதுக்கு மேல ஒரு அநியாயம் நடந்துச்சு.
இதுக்கு மேலயுமா?
ஆமா, பாத்துருவோமா?
பாத்துருவோமா?
பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்போவா செய்தொழில் வேற்றுமையான்.
அப்படின்னா
பிறப்பில் அனைவரும் சமம், அவரவர்கள் செய்யும் செயலில்தான் வித்தியாசம்.
ஆஹா, நம்ம பொழப்ப கெடுக்க இன்னொரு ஆளு வந்தாச்சு. ஓய், இப்ப இவர் என்ன பண்ணலாம்?
ஒண்ணும் பண்ண வேணாம். இப்ப பாரு.
சரி நரி
அவ்வளவுதான். திருவள்ளூருக்கு பூணூல் ஓட்டு நம்மளாக்கியாச்சு. மயிலாப்பூர்ல தான் அவர் பிறந்தாருன்னு சொல்லிட வேண்டியதான்.
நம்ம கிட்ட இருக்கிறது ரெண்டே ஆயுதம்.
அப்போ கதை இதோட முடிஞ்சிச்சு.
எப்படியா முடியும்? இதான் தொடர் கதையாச்சே. முதல்ல புத்தர் வந்தாரு, அப்புறம் சித்தர் வந்தாரு, அப்புறம் வள்ளுவர் வந்தாரு, அதுக்கப்புறம் வள்ளலார் வந்தாரு.
வந்தாரு, வந்தாருப்பா.
இவங்க எல்லாரையும் முழுங்கி ஏன் போட்டுச்சு இந்த கூட்டம்.
இந்த கூட்டம்.
அதுக்கப்புறமா ஒருத்தர் வந்தாரு பாருங்க.
வந்தாரு பாருங்க.
கேட்ட கேள்வியில
கேள்வியில
இவங்க ஆதிக்கமே தகர்ந்து போச்சு.
அப்படி யார் வந்தா?
அத நான் சொல்றதை விட அவங்களே இவங்களே எல்லாரும் பார்க்கட்டும்.
கதை சொல்ல போறோம், ஒரு கதை சொல்ல போறோம், விடுகதைக்கும் தொடர் கதைக்கும் விளக்கம் சொல்ல போறோம்.
ஆமா, விளக்கம் சொல்ல போறோம்.
நம்ம எதிரிகள் எல்லாரும் ஒழிச்சாச்சு.
ஒழிச்சாச்சு.
ஆமா ஓய், இனிமே நம்மள கேள்வி கேட்க யாரும் கிடையாது.
யாரும் கிடையாது.
மனுஷங்க எல்லாரும் சமம், ஆணும் பெண்ணும் சமம். சாதி கூடாது, தீண்டாமை கூடாது, எல்லாருக்கும் எல்லா உரிமையும் வேணும்.
இந்த ஆள் யாரு புதுசா கிளம்பிட்டு இருக்கார்?
இவர்தான் ஈவே ராமசாமியா. இவர பெரியார்னு சொல்லுவாங்க. எல்லாத்தையும் சிந்திச்சுதான் செயல்படணும். அது மட்டும் இல்லப்பா, மேல் சாதியும் கீழ் சாதியும் கூடாதுங்கிறாரு.
ஓய், வழக்கமா இப்படி சொல்லிட்டு வர்றவங்க எல்லாத்தையும் நாம கடவுளாக்கி காலி பண்ணிடுவோம். அப்போ இவரையும் கடவுளாக்கிடலாமா?
அட, அவர்தான் கடவுளே இல்லைங்கிறாரே. ஓய்,
அப்போ இவர் என்ன செய்யலாம்?
இவரெல்லாம் ஒண்ணும் செய்ய முடியாது. அவர்தான் நம்மளை வச்சு செய்ய செய்யுன்னு செய்வாரு.
எல்லாம் நம்ம செய்யலாம். வாரோம். நமக சிவாய நமக சிவாய நமக சிவாய.
கதை சொல்ல போறோம், ஒரு கதை சொல்ல போறோம், கருப்பு சட்டை கலகக்காரர் கதை சொல்ல போறோம்.
கதை சொல்ல போறோம்.
மானமோ அறிவோ மனிதருக்கு அழகு.
சொன்னது யார்?
ஆணுக்கு பெண்ணும் அடிமை இல்லை.
சொன்னது யார்?
சாதி ஒழிப்போம், சமத்துவம் காப்போம்.
சொன்னது யார்?
சமூக நீதியை மலரச் செய்வோம்.
சொன்னது யார்?
அவர் யாரு யாரு யாரு? கண்ணாடி போட்ட கருப்பு சட்டக்காரரு, தடியோட நடப்பாரு, அவர் பேரு பெரியாரு.
அடேய், எத்தனை நாளைக்கு தான் இப்படி அடிமையா இருக்க போறீங்க? நமக்கு மானமும் அறிவும் வளரணும்னா கல்வியும் வேலை வாய்ப்பும் வேணும். அதுக்கு எல்லாருக்கும் இடஒதுக்கீடு வேணும்.
இத ஒடுக்குதுன்னு நம்ம இடத்த காலி பண்ணிட்டாரு ஓ இவரு.
காடி என்னடி குழம்பு சரி நீ? ஒரு உப்பும் இல்ல காரமும் இல்ல. இந்த மாதிரி நீ குழம்பு செஞ்சேன்னு வச்சுக்க உன்ன
போல போல. இந்தம்மா இந்த கரண்டி எப்படி குடும்பம், இந்த இந்த புத்தகத்தை வச்சுக்கோ. நீ நல்லா படிச்சு நல்ல வேலைக்கு போகணும். ஆம்பளைங்க என்னென்ன வேலை செய்யறாங்களோ அத்தனை வேலையும் நீயும் செய்யணும். உனக்கு சொத்துல பங்கு வேணும். யார கல்யாணம் செஞ்சுக்கணுங்கிறத நீதான் தீர்மானிக்கணும்.
ஐயா, பெண்களுக்கு உரிமை வேணும்னு சொல்றீங்க, அப்படி என்னென்ன உரிமை தான் வேணும்?
ஆம்பளை தடிமாடுகளுக்கு என்னென்ன உரிமை இருக்குதோ அத்தனை உரிமையும் பெண்களாகிய உங்களுக்கும் வேணும்.
சரிங்க ஐயா.
என்ன ஓய், இவரு நம்ம வீட்டு ஆம்பளை கெடுத்தது மட்டும் இல்லாம பொம்மை நாடிகளும் சேர்த்து கெடுக்கிறாரு.
பொம்மை நாட்டிங்க அடிமையா இருக்கணும்னு மொட்டை அடிச்சு மூலையில உட்கார வச்சுட்டு இருந்தோம். ஆனா இப்ப நம்ம ஆத்து பொம்மை நாட்டிகளே நம்ம பேச்ச கேட்கறது இல்லையே. இந்த ராமசாமி பேச்ச கேட்டுக்கிட்டு மொட்டை அடிக்க மாட்டேன், வேணும்னா கிராப் வச்சுக்கிறேன் ஆளுங்க. இப்படி நம்ம அடி வயிற்றுலே ஆப்ப சொருகிட்டாரு இந்த ஈவே ராமசாமி.
கதை சொல்ல
போறோம், ஒரு கதை சொல்ல போறோம், ஆதிக்கத்துக்கு ஆப்பு வச்ச கதை சொல்ல போறோம்.
ஆமா, கதை சொல்ல போறோம்.
ஆதிக்கங்கிறது பல ரூபத்துல வரும்.
ஆமாப்பா.
இந்த சாதி மேல, சமஸ்கிருதம் மேல,
அந்த சாதி கீழே, நம்ம தமிழ் மொழி கீழே,
பிரச்சனைகள் இந்த சமூகத்துல இருக்க.
ஏற்கனவே பெரியார் அடிச்ச ஆப்புல இவங்க எல்லாரும் குய்யோ முய்யோன்னு கத்திக்கிட்டு இருக்க, அடுத்ததா ஒரு ஆப்பு வந்துச்சு. அந்த ஆப்பு பேர் என்னன்னா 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 அண்ணாயா
என்னன்னா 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 அண்ணா.
தம்பி வா, தமிழர் நலன் காக்க வா. ஏ தாழ்ந்த தமிழகமே, நீ தலை நிமிர்வது எப்போது?
என்ன ஓய், வார்த்தையே வரலையா? ஓ, ஈவேரா வாயிலே ஆப்பு வச்சிட்டாரா? அடுத்த ஆப்பு வைக்க போற இவர்தான் அண்ணாதுரை. தமிழர்கள் எல்லாம் இவர அண்ணா அண்ணான்னு கூப்பிடுறாங்க ஐயா.
அண்ணாதுரை, இந்தி திருப்பிக்கு எதிரா தமிழர்களை தூண்டுறீங்களே. நாட்டுல பெரும்பான்மை மக்கள் பேசுற இந்தி தான் இந்தியாவோட தேசிய மொழி.
ஏன்பா அப்படி பார்த்தா நாட்டுல பெரும்பான்மையா இருக்கிறது காக்கா தானே, அப்புறம் அதானே தேசிய பறவையா இருக்கணும். அப்புறம் ஏன் மயில தேசிய பறவையா வச்சிருக்கீங்க?
என்ன ஓய், இந்த ஆளு இப்படி போடு போடு போடுறாரே.
ஆமா ஓய், பின்ன
முதல்ல இந்திய திணிப்போம், அப்புறம் நைசா சமஸ்கிருதத்தை திணிப்போம்னு நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா நம்ம நினப்புலையும் பொழப்புலையும் ஒரு லாரி மண்ணள்ளி போட்டுட்டாரே இந்த அண்ணாதுரை.
தெரியாத மந்திரத்தை அறியாத மொழியில் புரியாமல் சொல்கின்ற ஐயரும் வேண்டாம், யாகமும் வேண்டாம். இனி மாலை மாற்றி வாழ்க்கை ஒப்பந்த உறுதிமொழி எடுத்துக்கொள்கிற சுயமரியாதை திருமணம் இனி சட்டப்படி செல்லுபடியாகும்.
சென்னை மாகாணம் என்ற பெயரை தமிழ்நாடு என்று அறிவிக்கிறோம். இனி தமிழ்நாடு என்ற பெயர் இருக்கும் வரை இந்த நாட்டை அண்ணாதுரைதான் ஆள்வான்.
கதை சொல்ல போறோம், ஒரு கதை சொல்ல போறோம், ஆதிக்கத்தை எதிர்த்த அடுத்த கதை சொல்ல போறோம்.
ஆமா, கதை சொல்ல போறோம்.
தந்தை பெரியாரிடமிருந்து பிரிஞ்சு அண்ணா உருவாக்குனதுதான் திராவிட முன்னேற்ற கழகம். கலையையும் இலக்கியத்தையும் அரசியல் ஆயுதமா பயன்படுத்தின கழகம்.
என்ன ஒரே குஷியா இருக்கே? என்னது?
அண்ணாதுரை இறந்துட்டாரு. இனிமே நம்ம ஆட்டம் தான்,
நம்ம ஆட்டம் தான். ஆரிய கூத்தாடினாலும் தாண்டவ கோனே, நம்ம காரியத்தில் கண்மையடா தாண்டவ கோனே.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே,
கரகரத்த குரலில் கதாநாயகன் வந்தாச்சு.
இவர்தான் கருணாநிதி.
அமைச்சர் பதவி என்றாலும் தண்டவாளத்தில் தலை வைத்து படி என்றாலும் ரெண்டுத்தையும் ஒன்னா பார்க்க கூடியவன் அண்ணா யார சொன்னாரோ அந்த கலைஞரே எங்க கலைஞரு. போறோம் ஒரு கதை சொல்ல போறோம், கலைஞர் என்ன கலகக்காரர் கதை சொல்ல போறோம்.
ஆமா, கதை சொல்ல போறோம்.
உடன்பிறப்பே, பெண்களுக்கு சொத்துரிமை வேண்டும் என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு செங்கல்பட்டிலே நடந்த சுயமரியாதை மாகாண மாநாட்டிலே தீர்மானம் கொண்டு வந்தார் தந்தை பெரியார். அறுபது ஆண்டுகளுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு பெண்களுக்கு சொத்துரிமை சட்டம் கொண்டு வந்தது கழக அரசு.
முரசொலித்த தலைவனின் சாதனைகளை பறையொலித்து சொல்லுவோம்.
மனிதனை மனிதன் இழுக்கும் கொடுமையை ஒழிக்க கை ரிக்ஷா ஒழிப்பு.
மிக பிற்படுத்தப்பட்டோர் பிரிவு உருவாக்கி அறுபத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீடு. பெண்களுக்கு உள்ளாட்சி அமைப்புகளிலும் அரசு வேலை வாய்ப்புகளிலும் இடஒதுக்கீடு.
சுதந்திர தினத்தன்று மாநில முதல்வர்களும் கொடியேற்றும் உரிமை.
தமிழுக்கு செம்மொழி தகுதி.
பெரியார் நினைவு சமத்துவபுரம்,
அறிவை விரிவு செய்ய அண்ணா நூலகம், அகிலமே போட்டிடும் டைடல் பார்க், உழவருக்கு உழவர் சந்தை, நெசவாளருக்கு இலவச மின்சாரம், மாற்றுத்திறனாளி மற்றும் திருநங்கைகளுக்கு நல வாரியம், இப்படி இப்படி
அப்படி அப்படி பல சம்பவங்களை சொல்லிக்கிட்டே போலாம். கதை சொல்ல போறோம், ஒரு கதை சொல்ல போறோம், ஆதிக்கத்தை எதிர்த்த அடுத்த கதை சொல்ல போறோம்.
கதை சொல்ல போறோம், ஒரு கதை சொல்ல போறோம்.
ஆமா, கதை சொல்ல போறோம்.
ஆமா, கதை சொல்ல போறோம்.
கலைஞருக்கு பிறகு இந்த நாட்டையே ஆட்டைய போடலான்னு ஒரு கூட்டமே காத்துட்டு இருந்துச்சு.
அட ஆமாப்பா.
ஆனா நடந்தது என்ன தெரியுமா?
என்னதுமா?
என்ன தெரியுமா? என்ன தெரியுமா?
என்னது? என்னது?
நீயே பாரு.
தமிழ்நாட்டு அரசியல்ல ஒரு வெற்றிடம் உருவாகிருச்சு.
ஆ.
அதனாலே நாம இப்போ களத்துல இறங்கணும்.
தமிழ்நாட்டிலே வெற்றிடமா? வெற்றிடத்தை காத்து நிரப்புது அது விஞ்ஞானம். ஆனா தமிழ்நாட்டுல நிரப்ப காத்துட்டு இருக்கிறது காத்து இல்ல, சூறாவளி. அந்த சூறாவளி பேரு ஸ்டாலின்.
என்ன சொல்றீங்க? ஸ்டாலின் நமக்கு தமிழ்நாட்டிலே அச்சுறுத்தலா இருப்பாரா?
தமிழ்நாட்டிலே மட்டும் இல்ல, இந்தியா முழுக்க நமக்கு அச்சுறுத்தலா இருக்க போற ஸ்டாலின் தான்.
அப்போ அந்த அம்மையார் கட்சி
<laughs> அவங்க நமக்கு வாய்த்த அடிமைகள்.
ஹரிஜி இவரு டேபிள் மேட் மாதிரி நிக்கிறாரு.
ஹாஞ்சி, இவருதான் நம்ம தமிழ்நாட்டு முதலமைச்சர் அடிமைச்சாமி.
அச்சா அச்சா, எல்லோரும் அரசியல்ல நாற்காலியை தேடிதான் போவாங்க. ஆனா நாற்காலி அடியிலே பர்பி தேடினாராச்சு.
ஹாஞ்சி ஹாஞ்சி,
ஹலோ பர்பி ஜி, எப்படி இருக்கீங்க?
எஜமா நல்லா இருக்க எஜமா. உங்களோட புண்ணியத்துல எப்படியோ தவமா தவம் இருந்து தவமா தவழ்ந்து வந்து எப்படியோ சிஎம் ஆயிட்டேன்.
இப்போ எதுக்காக இங்க வந்தீங்க?
கலைஞர் இறந்துட்டாரா, அவரை அண்ணா சமாதி பக்கத்துல புதைக்கணும்னு இடம் கேட்டு ஸ்டாலின் வந்திருக்காங்க. அதான் உங்ககிட்ட ஒரு வார்த்தை கேட்கலாம்னு.
நை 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 நை, கலைஞர் உடலை புதைக்க நாம அனுமதி கொடுத்தா உங்க அரசியல் எதிர்காலத்தை சேர்த்து புதைக்கிறீங்கன்னு அர்த்தம். கூடவே எங்க அரசியல் எதிர்காலத்தையும் சேர்த்து புதைக்கிறீங்கன்னு அர்த்தம்.
ஒண்ணுமே புரியலையே.
புரியாதனாலதான் இன்னும் நீங்கள் எங்களுக்கு அடிமையாவே இருக்கீங்க.
இப்ப நல்லா புரியுது எஜமா. ஒரு உடலை புதைக்க இடம் கொடுத்தா அவ்வளோ பெரிய சிக்கலா?
அரே, அது உடல் இல்ல, திமுக உடன்பிறப்போட உயிர்.
Array, பர்பி தேடி நாற்காலியில் போய் உட்கார்ந்தா உங்களுக்கு எப்படி புரியும்? அண்ணா சமாதி பக்கத்துல தன் உடலை புதைக்கணும்ன்றது கருணாநிதியோட கனவு. ஆனா நாம அந்த கனவை நிறைவேற்றாம தடுக்கணும். தன் அப்பாவோட கனவை நிறைவேற்ற முடியாத ஸ்டாலின் எப்படி ஒரு நல்ல தலைவரா இருக்க முடியும்? நாம அப்படி இப்படி சொல்லி மக்கள் மத்தியில பிரச்சாரம் பண்ணணும். அதுதான் நம்ம ராஜதந்திரம்.
ஆனா இந்த ராஜதந்திரம் எல்லாத்தையும் முறியடிச்சு சட்ட போராட்டம் நடத்தி கலைஞருடைய கனவை நிறைவேற்றினாரு நம்மளுடைய ஐயா ஸ்டாலின் அவர்கள்.
நீங்களே சொல்லுங்க, ஸ்டாலினால ஆட்சியை பிடிக்க முடியுமா?
சீ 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 சீ. நீங்கெல்லாம் யாருமே படிக்கிறது இல்ல. நான் ஏற்கனவே ஜோசியக்காரத்தை கேட்டுட்டேன். ஸ்டாலினுக்கு கட்டம் சரியில்லை, சிஎம் எல்லாம் வாய்ப்பே இல்லை, வாய்ப்பே இல்லைங்கிறேன்.
மிஸ்டர் ஹைகோர்ட், ஸ்டாலின் ஜாதகத்தை ஜோசியர்கிட்ட காட்டினீங்களே, உங்க ஜாதகத்தை காட்டி ஏன் நீங்க வார்டு கவுன்சிலரா கூட ஆக முடியலன்னு கேட்டீங்களா?
ஐ கண்டெம்ட். இது மாதிரியான அறிவுபூர்வமான கேள்வி எல்லாம் கேட்டீங்கன்னா you are anti Indian.
Ji, அப்புறம் என்ன, தேர்தல் முடிவு வரப்போகுது, திமுக அழிய போகுது, எல்லாரும் வலது காலை எடுத்து வைங்க.
ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தல் திராவிடத்திற்கு
வெற்றி, வெற்றி.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டமன்ற தேர்தல் திராவிடத்திற்கு
வெற்றி, வெற்றி.
உள்ளாட்சி தேர்தல் திராவிடத்திற்கு
வெற்றி, வெற்றி.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் திராவிடத்திற்கு
நாற்பதிலும் வெற்றி, நமக்கே வெற்றி.
எங்கேயா அந்த ஹைகோர்ட்?
ஹைகோர்ட்
ஸ்டாலினுக்கு கட்டம் சரியில்லை, சிஎம் ஆக வாய்ப்பே இல்லைன்னு சொன்னீரே
சொன்னீரே ஜி.
கட்டம் சரியில்லைன்னு தான் சொன்னேன். ஆனா அவருக்கு நம்மள மாதிரியான கட்டத்துக்குதான் கட்டம் சதுரம் முக்கோணம்னு எதுவுமே சரி போய்
சொல்லிட்டீங்க.
வணக்கம். முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கிற நான் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞரின் கனவை நனவாக்கி அனைத்து சாதியினரையும் அர்ச்சகராக்கி தந்தை பெரியாரின் நெஞ்சில் தைத்த முல்லை எடுக்கிறேன்.
ஆஹா, ஏமாந்துட்டோமே ஹைகோர்ட், ஏமாந்துட்டோமே.
ஆமா, Stalin is more dangerous than Karunanidhi.
இவர் மட்டுமாயா டேஞ்சர், இன்னொரு டேஞ்சர் வராரு பாருங்க.
யாரு
.
இதென்ன தெரியுதா?
பாட்டாவே பாடிடுவோம் மதுரைக்கு பக்கத்தில் திண்டுக்கல்லு, இது மதுரையில இருக்கிற கல்லு.
பாடிடுவோம். மதுரைக்கு பக்கத்து திண்டுக்கல்லு, இது மதுரையில இருக்குது ஏஞ்சி கல்லு.
என்ன ஓய்,
நாடு முழுக்க செங்கல் எடுத்துட்டு போய் கோயில் கட்ட போனோம். ஆனா ஒரே ஒரு செங்கலை எடுத்துட்டு வந்து நம்ம கனவுக்கு கல்லறை கட்டிட்டாரே ஜி.
இது என்ன தெரியுதா?
அட, ஒரு பாட்டாவே பாடிடுவோம். ஒத்த ரூபா தந்தோம் மொத்த வரி தந்தோம், பட்டணாம போட்ட பாவி ஒன்றிய அரசு.
அதாகப்பட்டது நம்ம கிட்ட ஒரு ரூபாய் வரி பணம் வாங்கி ஒன்றிய அரசு நமக்கே திருப்பி தருது இருபத்தி ஒன்பது பைசா செல்லாத காசு.
பட்டது நம்ம கிட்ட அரசு தருது செல்லா காசு, செல்லா காசு.
இதெல்லாம் தெரியுதா?
<laughs> இது தெரியாமலா? நடந்த தேர்தல்ல எதிர்கட்சிகளுக்கு நம்ம கொடுத்தது இதானே.
தமிழர்களை ஏமாத்தி அடிமையாக்கலான்னு பாக்குறோம். ஆனா இந்த திராவிட இயக்கம் இருக்கிற வரைக்கும் அதுக்கு வாய்ப்பே இல்ல ஓய், வாய்ப்பே இல்ல.
அதாகப்பட்டது. தமிழ்நாட்டு குடும்பத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுல ஒருத்தராவது தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, தமிழறிஞர் கலைஞர், திராவிட முதலமைச்சர் மு க ஸ்டாலின், இவர்களால் பயன்பெறாதவங்க யாரும் இருக்க மாட்டாங்க.
தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் கலைஞர், மு க ஸ்டாலின்,
அதனாலதான் சொல்றோம், திராவிடம் வெல்லும், திராவிடம் வெல்லும், திராவிடம் வென்றே தீரும்.
திராவிடம் வெல்லும், திராவிடம் வெல்லும், திராவிடம் வென்றே தீரும்.
இந்திய ஒன்றியத்தில் எத்தனையோ கட்சிகள் தோன்றி மறைந்திருக்கிறது. கட்சிகளின் சின்னம் மாறி இருக்கிறது, இலட்சிய எண்ணம் மாறி இருக்கிறது. ஆனால் வண்ணம் மாறாமல், இலட்சிய எண்ணம் மாறாமல், சின்னம் மாறாமல் இருக்கிற ஒரே இயக்கம், ஒரே கொடி, கழகத்தினுடைய இருவண்ண கொடிதான்.
அறிவியக்கத்தைச் சேர்ந்தவர்களான நாம் அறிவு திருவிழா நடத்துவது ஒன்றும் வியப்பானது இல்லை. ஆனால் இந்த நிகழ்வுக்கு இந்த பெயரை சூட்டியவர் யார்? இளைஞரணி செயலாளர் உதயநிதி அவர்களா? அப்படியானால் நாம் மகிழ்ச்சி அடைகின்றோம், இரட்டிப்பு மகிழ்ச்சி அடைகின்றோம். அவர் தந்தையை காட்டிலும், அவர் தாத்தாவை காட்டிலும், அண்ணாவை காட்டிலும், பெரியாரை காட்டிலும் இந்த காலத்தில் இந்த பெரும் பாய்ச்சலோடு இருப்பதற்கு நாம் நமது பாராட்டையும் மகிழ்ச்சியையும் இந்த நேரத்திலே நாம் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
சில்லறைகளின் வெற்றோசைகள் இன்றைக்கு உங்களை பார்த்து பேசுகிறது என்று சொன்னால் என்ன காரணம்? Stalin is more dangerous than Kalaignar என்று சொன்ன காலம் போய் இன்றைக்கு கலைஞர் ஐயா, அண்ணன் ஸ்டாலின், மதிப்பிற்குரிய உதயநிதி மூன்று பேரையும் ஒன்றாக சேர்த்து இந்த மூன்று பேரில் Udhayanidhi is the most dangerous என்று சொல்லக்கூடிய அளவிற்கு உங்கள் பணி இருக்கிறது.